Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஹேஷ்டேக் மாயாலோ என்கிற தெலுங்கு படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படம் அமேசான் பிரைமில் தமிழ் டப்பிங்கில் அவைலபிளாக இருக்குது. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் மாயாங்கிற பொண்ணுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. அதனால மாயா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸான ஹீரோ அண்ட் ஹீரோனியை அவங்களோட கல்யாணத்துக்கு இன்வைட் பண்ணுறாங்க. ஹீரோ மாயாவை காலேஜ் படிக்கும் போதே ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாரு. பட் ஒரு சில காரணத்தினால அவரோட காதல் கைகூடாமல் போயிட்டு ஹீரோயினி மாயாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்காங்க. அதனால மாயா ஹீரோயினி கிட்ட என்னோட காரை ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வரணும்னு சொல்றாங்க. ஹீரோனிக்கு ஹெல்ப் பண்ண மாயா ஹீரோவையும் ஹீரோனி கூட வர சொல்றாங்க. ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் காலேஜ் படிக்கும் போதுல இருந்தே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது. இப்படி இருக்கிற ஹீரோவும் ஹீரோனியும் எப்படி ஒன்னா டிராவல் பண்றாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் மாயாவை பத்தி தெரிய வந்த உண்மை என்ன, கடைசியா ஹீரோவும் ஹீரோனியும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மித்ரா பேர்வர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல நரேஷ் அகஸ்டியா, பாவனா, கணேஸ்வரி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் இடையில சில சின்ன சின்ன சண்டைகள் நடக்குது. அதெல்லாம் ஓரளவு நல்லா இருக்கு. படத்தோட ஹீரோ யாருன்னு ரிவீல் ஆகிற சீன் நாம எதிர்பார்க்காததா இருக்கு. படத்துல லீட் ரோல்ல நடிச்சவங்களோட கேரக்டரை ரைட்டிங்ல நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. படத்தோட சினிமாட்டோகிராஃபி கலர்ஃபுல்லா இருக்கு. பிஜிஎமும் நல்லா இருக்கு. இந்த படம் 2 மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால இந்த படத்தை சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல அன்வான்டா நிறைய சீன்ஸ் வச்ச மாதிரி இருக்கு. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோனிக்கும் நடக்கிற சின்ன சின்ன சண்டைகள் சுவாரஸ்யமா இருந்தாலும் இன்னும் சில சண்டைகள் ரொம்ப மொக்கையா இருக்கு. படத்துல இன்னும் சில இன்ட்ரெஸ்டிங்கான மூமெண்ட்ஸ் வச்சிருந்தா இந்த படம் ஒரு சூப்பரான படமா வந்திருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேல படம் எப்பண்டா முடியும்னு நாம நினைக்கிற அளவுக்கு படம் போரிங்கா இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ அவரேஜான ரொமான்டிக் காமெடி டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் அமேசான் பிரைம்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.